தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் ஏற்பட்டுள்ள அந்த பிரச்சனைக்கு களமிறங்குறார் அண்ணன் seeman. இது குறித்து அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல்வி பயத்தில் நாம் தமிழர் கட்சியின் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ள திமுகவின் வன்முறை வெறியாட்டம் பச்சை சனநாயக படுகொலை. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் களத்தில் மக்களை சந்தித்து அமைதி வழியில் பரப்புரை செய்து கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் மீதும் தம்பிகள் மீதும் கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ள திமுக ரவுடிகளின் வெறிச்செயல் வன்மையான கண்டனத்திற்குரியது. தோல்வி பயத்தில் அதிகார திமிரில் திமுக மேற்கொள்ளும் இத்தகைய வன்முறை வெறியாட்டங்கள் நாம் தமிழர் கட்சியை ஒருபோதும் முடக்கிவிட முடியாது. நாம் தமிழர் கட்சியின் மாநில தொழிற்சங்க தலைவரும் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் தேசிய அரசியலை தன் உயிர் மூச்சாக கொண்டு களமாடும் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து என் தோளுக்கு துணையாக நிற்பவருமான அன்பு தென்னரசன் அவர்கள் மீது இரும்பு கம்பியினை கொண்டு தாக்கி கொலை செய்ய முயன்ற திமுக ரவுடிகளை உடனடியாக கைது செய்து அவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவிட வேண்டும். ஆளும் கட்சியினர் இத்தகைய வன்முறை வெறியாட்டங்களையும் தேர்தல் ஆணையம் இனியும் கைகட்டி வேடிக்கை பார்ப்பது சனநாயகத்தின் மீதும் தேர்தல் ஆணையத்தின் மீதமுள்ள நம்பிக்கையின் முற்றுமுழுதாக தகர்ப்பதாகவே அமையும். இன்னும் வைக்காத பேனா சிலையை உடைப்பேன் என்று சொன்னதற்கு கோபப்பட்ட சனநாயகவாதிகள், திமுக ஆதரவாளர்கள் உயிருள்ள மனிதரின் மீது நடத்தியுள்ள இக்கொலைவெறி தாக்குதலை கண்டிக்க வாய் திறப்பீர்களா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று கூறிய வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதற்கு பெயர்தான் திராவிட மாடலா? இனி இதுதான் திமுகவின் அரசியல் பாதை என்றால் அதை எதிர்கொள்ளவும் நாம் தமிழர் கட்சி ஆயத்தமாகவே உள்ளது. ஆட்சி அதிகார பலம், அதன் மூலம் கொள்ளையடித்த பணபலம், அதனை கொடுத்து திரட்டிய ரவுடிகள் பலம் ஆகியவற்றை மூலதனமாக கொண்டு முறைகேடாக தேர்தலில் வெல்ல சனநாயகத்தை படுகொலை செய்யும் திமுகவின் வன்முறை வெறியாட்டங்களுக்கு மாற்றத்தை விரும்பி நிற்கும் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் வரும் தேர்தலில் தக்க பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு அண்ணன் seeman அவர் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காரு. இதன் மூலம் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் குறிப்பிடுவது என்னவென்றால், நீங்கள் தேர்ந்தெடுக்க போடுகிற அந்த நபர் யாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. உங்களின் பக்கம் நின்று உங்கள் குறைகளை தீர்ப்பவர்களா, இல்லை குறை சொல்லும் போது உங்களை அடித்து அந்த இடத்துலேருந்து விரட்டுபவர்களா? உங்களுக்கானவர்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதுல தான் இருக்குது. அதிகாரம் மிக வலிமையானது அப்படின்னு சொல்லி அண்ணல் அம்பேத்கர் சொன்னது தான் இந்த இடத்துல சொல்கிறோம். அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது. அந்த அதிகாரம் மக்களுக்கு பயன்பட்டுச்சுன்னா அதை நம்ம எதுவுமே கேள்வி கேட்க போகிறதில்ல. ஆனால் அது மக்களை தாக்குவதற்காகவும் அவர்களை அடித்து உன்னம் ஒடுக்குவதற்காகவும் பயன்படுது அப்படின்னும் போது அவர்கள் கையில் அதிகாரத்தை கொடுப்பது ஒரு ஆகப்பெரும் முட்டாள்தனமான ஒரு விடயமாக தான் நான் பார்க்கிறேன். நான் seeman களத்தில் இறங்கியுள்ளார். இன்று என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.